அனைவருக்கும் வணக்கம். அதிர்ஷ்டம், எல்லாரும் அதிர்ஷ்டசாலியாக இருக்கணும்னு நம்ம வந்து விரும்புவோம். சிலர் வந்து அதிர்ஷ்டசாலியாக இருப்பாங்க, அவங்க நினச்சதெல்லாம் உடனே கிடைக்கும். சிலருக்கு அந்த அதிர்ஷ்டன்றது வர காலதாமதமாகும். அது எதனால், அதுக்கு என்ன பரிகாரம் செஞ்சால் நாமளும் அதிர்ஷ்டசாலியாக இருக்கிறன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது அதிர்ஷ்டம் என்பது அதுவாக இஷ்டப்பட்டு நம்மிடம் வருவது தான் அதிர்ஷ்டம். அது இஷ்டம், அது இஷ்டப்பட்டு வருவது. எதிர்பாராத நேரத்தில் நீங்களே எதிர்பார்க்காத ஒரு வழியில் யார் மூலமாவது உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டன்றது உங்களை வந்து சேரும். இந்த அதிர்ஷ்டம் நம்ம வாழ்க்கையில் வந்தால் தான் நமக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம், ஆனந்தம், மகிழ்ச்சி, நம்ம வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு நாம் போகிறதுக்கு ஒரு முயற்சி எல்லாமே செய்வோம். இந்த அதிர்ஷ்டம் வந்து எல்லாருக்குமே கிடைச்சிடாது. அது கிடைக்கிறதுக்கு சில பரிகாரங்கள்லாம் இருக்குது, சில சூட்சும வழிகள்லாம் இருக்குது. அது என்னன்றதை பார்க்கலாம். அதிர்ஷ்டத்துக்குரிய கிரகமாக எது நினைப்பாங்கன்னா சுக்கிரனை தான் சொல்லுவாங்க. அவரை வந்து அதிர்ஷ்டக்காரகன் அப்படின்னு அழைப்பாங்க. ஒருத்தருடைய ஜாதகத்தில் சுக்கிரனும் குருவும் தொடர்பில் இருந்தால் அதை வந்து ஒரு அதிர்ஷ்ட ஜாதகமாக கருதப்படுது. அப்படி அதிர்ஷ்டம் இல்லாதவங்க, அந்த மாதிரி குரு சுக்கிரன் பார்வை இல்லாதவங்க என்ன பரிகாரம் செஞ்சு அதிர்ஷ்டத்தை பெறலான்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவானினுடைய ஒரு வாகனம் ஒரு எதுன்னு பார்த்தீங்கன்னா யானை. குரு பகவானின் காரணமாக வரும்போது யானை தான், வெள்ளை யானை தான் முக்கியமான ஒன்று. இந்த வெள்ளை யானையை ஏதாவது ஒரு உலோகத்தில் நீங்கள் வாங்கி ஒரு சிலை கிடைக்கும், வெள்ளை யானை அந்த உலோக சிலை கிடைக்கும். அதை வாங்கி வந்து உங்கள் வீட்டில் அந்த வெள்ளை யானை வந்து கை மேலே தூக்கும், உங்களை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்கணும். அது துதிக்கையை மேலே தூக்கி ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்கிற அந்த சிலை உலோக சிலையை வாங்கி பூஜை அறையில் வைக்கலாம், ஒரு ஹாலில் நீங்கள் வைக்கலாம். அனைத்து எல்லா உயிரினங்களுக்கும் சூரிய நாடி, சந்திர நாடி ரெண்டு நாடி இருக்கும். இந்த ரெண்டு நாடியும் சூரிய சந்திர நாடிகள் சேர்ந்து வரும்பொழுது தான் நாம் என்ன நினைக்கிறோம் அந்த அதிர்ஷ்டம் வந்து நம்ம தேடி வரும். அந்த ரெண்டு நாடிகளும் சூரிய சந்திர நாடிகள் அது ஒரு சேர இருக்கும் உயிரினம் பார்த்திங்கன்னா யானை தான். அதனால தான் கோயில்களில் யானையை வச்சு பராமரிக்கிறாங்க. அதனால் நாம் கோயிலுக்கு போகும்போது என்ன பண்ணுறோம், யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குகிறோம். வாங்கும்போது நாம் என்ன மனசில் வேண்டுதல் வச்சுருக்கிறோமோ அந்த வேண்டுதல் வந்து உடனே நடக்குது. அதனால தான் யானைக்கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்குகிறோம். அந்த யானை சிலையை வீட்டில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, அதிர்ஷ்டத்தை கொண்டு வரக்கூடியது. குரு பகவானுக்கு அந்த வெள்ளை யானையை பூஜை அறையில் கூட நீங்கள் வச்சு வணங்கலாம். அடுத்து சுக்கிரன். சுக்கிரனுக்கு காரகன் அப்படின்றது வெள்ளை குதிரை, அப்புறம் காளை மாடு. சில வீட்டில் பார்த்திங்கன்னா அந்த காளை மாடு அதை வச்சுருப்பாங்க, வெள்ளை குதிரை அது வந்து ஃபோட்டோவாக கூட ஒரு சுவத்தில் மாட்டி அழகாக வச்சுருப்பாங்க. அது ஒரு அதிர்ஷ்டத்தின் ஒரு அறிகுறி தான், அதிர்ஷ்டத்தின் சின்னம் தான். இந்த வெள்ளை குதிரை காளை மாட்டை சிலையாகவோ நீங்கள் வாங்கி வைக்கலாம். இல்லை ஒரு படமாக கிடைக்கிது அப்படின்னா அதை வாங்கி உங்கள் வீட்டில் மாட்டி வைக்கிறது, வரவேற்பறையில் ஹாலில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். சிலையாக வச்சிங்கன்னா நமக்கு தெரியாத நாம் எதிர்பார்க்காத வழிகளில் நமக்கு பண வரவு ஏதோ ஒரு வகையில் நமக்கு பணம் வந்து கொட்டிக்கிட்டே இருக்கும், பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும்.
நிறைய ஆஃபீஸ், பெரிய பெரிய கம்பெனிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குதிரை சிலை, இந்த மாதிரி காளை இந்த சிலைகளை வச்சுருப்பாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா திடீர்னு அதிர்ஷ்டம் வரும் சிலருக்கு. திடீர்னு ஒரே நாளில் சொல்லுவாங்க, என்ன ஒரே நாளில் கூரையை பிச்சுக்கிட்டு பணம் குடிச்சா திடீர் பணக்காரர் அப்படின்வாங்க. அந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது தெய்வம்னு பார்த்தீங்கன்னா திருப்பதியில் இருக்கக்கூடிய பத்மாவதி தாயார். அந்த பத்மாவதி தாயாருக்கு நம்மால் முடிஞ்சதுன்னா வெள்ளியில் தாமரைப்பூ வாங்கி அதை உண்டியில் போட்டு வரலாம். இப்படி செஞ்சிட்டிங்கன்னா அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு தேடி வரும். அதே போல் ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாளுக்கும் நாம் நம்ம சக்திக்கு ஏற்ற மாதிரி வெள்ளி தாமரை பூவை வாங்கி, வெள்ளி தாமரை பூ வாங்கி உண்டியலில் நீங்கள் போட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல செல்வ செழிப்பு ஏற்படும். அப்படிலாம் அந்த மாதிரி கோயிலுக்குலாம் நம்மளால் போக முடியலன்னா உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்க ஏதாவது பெருமாள் கோயில் இருக்குதா, அங்கே போய் இந்த மாதிரி காணிக்கை ஏதாவது உங்களால் முடிஞ்சளவு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அதிர்ஷ்டம் வந்து நம்ம தேடி வரும். அது மாதிரி தான் அதிர்ஷ்டன்றது யாருக்கு எப்போ கிடைக்கும், எந்த ரூபத்தில் வரும்னு யாருக்குமே தெரியாது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா மண்ணை தொட்டால் கூட போதும் பொண்ணாக மாறிடும். சிலருக்கு கல்யாணம் ஆன ஒன்று சொல்லுவாங்க, ஓ என் மனைவி வந்த ராசி எனக்கு நல்லா அதிர்ஷ்டம் அடிக்குது, என் லைஃபே நல்லா மாறிடுச்சு அப்படின்வாங்க. அந்த பொண்ணு வந்த ராசியாக கூட இருக்கலாம்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு சிலர் வந்து ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறும்போது அவங்க வாழ்க்கை அந்த பழைய வீட்டில் இருந்ததை விட அந்த புது வீட்டுக்கு வந்த பிறகு நல்ல வாழ்க்கை செல்வ செழிப்பாக மாறுறதையும் நாம் பார்ப்போம். இதுக்கு இந்த புது வீடு வந்தது அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அதிர்ஷ்டம் நமக்கு எப்படி வரும்? இந்த அதிர்ஷ்டம் வந்து அதிர்ஷ்டத்தை கொண்டு வர நாம் நினச்சா ஒரு சில வழிமுறைகளை கையாண்டா அந்த அதிர்ஷ்டசாலியாக நாமளும் மாறலாம். ஒருத்தருக்கு மன நிம்மதி அப்புறம் செல்வந்தரா வாழும் வாழ்க்கை ரெண்டு கிடைச்சிட்டா போதும், அவங்க தான் பெரிய அதிர்ஷ்டசாலி நம்ம நினைப்போம். மன அமைதி மட்டும் கிடைச்சா போதாது, வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு பண வசதியும் முக்கியமாக தேவை. அந்த செல்வம்ன்றது முக்கியமாக இருந்தால் தான் லைஃப் நல்லாயிருக்கும். மன அமைதி இரண்டுமே சேர்ந்தால் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அது ரெண்டும் கிடைக்கிறவங்க தான் அதிர்ஷ்டசாலியாக நாம் கருதுகிறோம். இதுக்கு என்ன பண்ண, நாம் சம்பாதிக்கிற பணம், அந்த பணத்தை வந்து நல்ல வழியில் பயன்படுத்தணும். பணம் வந்து விரயமாகாமல் இருக்கணும். பணம் அதிகமாக சேர்றதுக்கு என்ன பண்ணலான்னா, அந்த அதிர்ஷ்டத்தை கொண்டு வர முருகப்பெருமானின் வாகனமாக இருக்கிற மயில் இறகு இருக்குது பாருங்கள். அந்த மயில் இறகை நம் பணப்பெட்டியில் வைத்து பூஜை செய்கிறது ரொம்ப நல்லது. அது செய்ய செய்ய நல்ல பலன் கிடைக்கும். என்ன பண்ணலாம், ஒரு நீல நிற துணி இருந்ததுன்னா அதில் வந்து பணத்தை வைக்கிற இடத்துல விரிச்சிட்டு அதில் அந்த வெல்வெட் துணி பட்டு துணியாக இருந்தாலும் நல்லது தான். அது மேலே ஒரு மயில் இறகை வச்சுட்டு அது மேலே பணத்தை வச்சுட்டு வரணும். நீங்கள் வச்சுட்டு அந்த பெட்டியில் வச்சு ஊற்றுங்க. 9 மயில் இறகை அந்த பூஜை அறையில் வைத்து வழிபட்டாலும் உங்களுக்கு இருக்கிற அனைத்து கவலைகள், அனைத்து கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். இந்த மயில் இறகை பயன்படுத்தும் போது பணம் வந்து விரயமாகாமல் பணம் வந்து அதிகரித்து கொண்டே போகும் என்பதே உண்மை. அப்புறம் பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய பொருட்கள்னு சில பொருட்களை சொல்லியிருக்காங்க. அதாவது உப்பு வந்து 4 மூலையில் வைக்கிறது அது ஒன்று. அப்புறம் குதிரையினுடைய காலணி அதையும் வைக்கலாம், வீட்டில் மாட்டி விடுறது. மணிகள், தொங்கு மணிகள் எப்பவும் சத்தம் போட்டு அழகான சத்தம் கொடுத்துட்டே இருக்கும், மங்கள ஓசை கேட்டு. அது மாதிரி விநாயகர் சிலை வைக்கிறது, இந்த லவங்கப்பட்டை வைக்கிறது, மூங்கில் செடி வளர்க்குறது, துளசி செடி வளர்க்குறது, இதெல்லாம் வைக்கும்போது வீட்டில் நல்ல நேர்மறை ஆற்றலை கொண்டு வந்து உங்களை தேடி செல்வம் மருத்துவம் வந்துக்கிட்டே இருக்கும், பணம் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு அதிர்ஷ்டமான வீடாக நீங்களும் மாறுவீங்க. உங்கள் குடும்பத்தில் அனைவருக்குமே செல்வச் செழிப்பை கொடுத்து ஒரு நல்ல மன நிம்மதி, நல்ல ஒரு அழகான வாழ்க்கையை இந்த முறைகளை நீங்கள் இப்போ இந்த பொருட்களை வீட்டில் வைத்து பயன்படுத்தும் போது கிடைக்கும் என்பதும் உண்மை. வீட்டில் சந்தனம் இருக்குது, இல்லை மல்லிகை இருக்குது, அந்த மணம் இருக்குது, அந்த மாதிரி தூபம் இருந்ததுன்னா அந்த மாதிரி சாம்பிராணி கிடச்சுன்னா தூபம் போடுறது. அனைத்து இடங்களுக்கும் அந்த தூபம் போடும்போது வீட்டில் இருக்க கெட்ட சக்தி, எதிர்மறை சக்தியெல்லாம் வெளியே போகும். ஊதுபத்தி ஏற்றும் போது அது வந்து ஒற்றைப்படையில் ஏற்றினீங்கன்னா நல்ல அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். தூப தீபம் காட்டுறது உங்களை சுற்றி உள்ள கெட்ட சக்திகளை விலக்கி நல்ல ஒரு ஆற்றலை வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து அதிர்ஷ்டம் வீடை தேடி வரும்படி இந்த மாதிரி பொருட்களை செய்யும்போது உங்களுக்கு நல்லதே கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி.